பிள்ளைங்க ஆயிரம் வந்து ரோட்டு போட்டு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு தான் ஓட்டு. ஆளே மரியாதை எல்லாமே அவங்களுக்கு தான்.
வரக்கூடாது, உள்ள வந்துடக்கூடாது. எந்த கட்சிக்காரனும் வரக்கூடாது. நாங்க செய்யற வந்தா வாங்க, இல்ல எந்த கட்சிக்காரனும் உள்ள வரக்கூடாது. இல்ல வண்ட தீய மூட்டும். அது எந்த கட்சிக்காரன் வந்தாலும் சரி.
ஓட்டை நாங்க புறக்கணிக்கிறோம். ஓட்டை புறக்கணிக்கிறோம். ஓட்டை புறக்கணிக்கணும்.
எந்த கட்சிக்காரனும் குழிப்பட்டியோ குருமலையோ மாவட்ட வரக்கூடாது.
வந்து
கோவை மாவட்டம் ஆனைமலை புலிகள் காப்பகம் உடுமலை வனச்சரக பகுதியில் குழிப்பட்டி, குருமலை, மேல்குருமலை, மாவடப்பு உள்ளிட்ட பதினைந்து மலைவாழ் மக்கள் குடியிருப்புகள் உள்ளன. இக்கிராமங்களில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மலைவாழ் மக்கள் வசிக்கின்றனர். இங்கு குடிநீர், ரோடு, வீடு என அடிப்படை வசதிகள் இல்லை. வன விலங்குகள் நடமாட்டம் மிகுந்த இப்பகுதியில் மக்களின் துன்பங்களுக்கு அளவில்லை. மருத்துவம் உள்ளிட்ட அத்தியாவசிய தேவைக்கு கூட பாதிக்கப்படும் மக்களை தொட்டில் கட்டி தூக்கி வரும் அவலமும், உரிய நேரத்தில் மருத்துவ சிகிச்சை கிடைக்காமல் பலர் உயிரிழந்த சம்பவங்களும் நடந்து வருகிறது.
எங்களுக்கு வந்து இந்த ரோடு நாங்க உரிமையோட கேட்கிறோம் அப்படின்னா எங்க கொடுமையை வந்து நேரா பார்க்கலாம்ல. இது வந்து ஏடிஎம்கே மகேந்திரனோ நேற்றுக்கு வந்த ஜெயராமகிருஷ்ணனோ எங்களுக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா?
என்ன ஆ நான் புளிய மரம் மறக்க வந்துட்டோம்.
ஆனா செய்ய முடியாது. இந்த கொடுமையை யாராவது பார்க்க முடியுமா? இந்த ரெண்டு தாய் முள்ளை காப்பாற்ற முடியுமா அரசாங்கம்?
ஆ
வனத்த வனத்துறைங்கிறது வந்து எம்பி மகேந்திரன் வந்து அஞ்சு வருஷம் ஆட்சி ஆண்டாரு இல்லையா? இதே மகேந்திரன் வந்து அஞ்சு வருஷம் ஆட்சி இருந்தா அப்படி. அப்ப எங்களுக்கு வந்து நான் கேட்கறது ஒரு ரோடு தான். பெரிய மரத்தெல்லாம் அழிக்கிறதுக்கு நான் கேட்கல. இது வந்து வனத்துறையாகட்டு பாராளுமன்றம் ஆகட்டு, இது பாராளுமன்ற எலெக்ஷனு. இதே மோடி இது செய்யலாமல்ல. எங்களை கொடுமை வந்து மோடி பார்க்கலாமல்ல. மோடி ஓட்டு கேட்க நாளைக்கு வருதுக்கு ரெடியா இருக்குது. யாரும் ஓட்டு போடுவீங்க? ஓட்டு நாங்க புறக்கணிக்கிறோம். ஓட்டை புறக்கணிக்கிறோம். ஓட்டை புறக்கணிக்கணும்.
எந்த கட்சிக்காரனும் குழிப்பட்டியோ குருமலையோ மாவட்ட வரக்கூடாது.
வந்து.
குழிப்பட்டி குடியிருப்பை சேர்ந்தவர் நாகம்மாள், வயது இருபத்தி இரண்டு. நிறைமாத கர்ப்பிணியான இவர் பிரசவ வலியால் துடித்தார். உயிருக்கு ஆபத்தான நிலையில் டோலி கட்டி இளைஞர்கள் ஏழு கிலோமீட்டர் கரடுமுரடான மலைப்பாதையில் தூக்கி சென்றனர்.
கடும் சிரமத்திற்கு பின் ஏரிசனம்பட்டி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அட்மிட் செய்தனர். அவரை ஐசியூவில் வைத்து தீவிர சிகிச்சை அளிக்கப்படுகிறது. தேர்தல் நேரங்களில் ஓட்டு கேட்டு வரும் அரசியல்வாதிகள் அள்ளிவிடும் வாக்குறுதிகளை நம்பி ஓட்டு போடும் மலைவாழ் மக்கள் ஏமாற்றமடைந்ததுதான் மிச்சம். இதை நன்கு உணர்ந்த மலைவாழ் கிராம மக்கள் இனி ஓட்டு கேட்டு அரசியல்வாதிகள் மலைவாழ் கிராமங்களுக்குள் நுழையக்கூடாது, மீறி ஊருக்குள் நுழைய முயற்சித்தால் தீ வைத்து தடுப்போம் என எச்சரிக்கை விடுத்தனர்.
அந்த ஓட்டு வரதுக்குள்ளேயே ஆயிரம் வந்து ரோட்டு போட்டு கொடுத்தீங்கம்மா.
போடு, ஓட்டு போடு, ஓட்டு.
அவங்களுக்கு தான் அவங்களுக்கு தான் ஓட்டு, ஆளே மரியாதை எல்லாமே அவங்களுக்கு தான்.
என்ன ஓட்டு இல்லை.
நாங்களும் ஒரு ஊரு வந்து கூட மெய்தது ஆகாத அளவுக்கு
இங்கெல்லாம்
அண்ணா நல்லா இருந்தாரு.
இங்க போய் ஒரு கோட்டரு அறுநூறு ரூபா.
குப்புசாமி ஆப்போசிட் கட்சி போறது
அந்த கோட்டலுக்கு நாக்க தொங்க போட்டு போதும். நம்ம
இந்த ஓட்டுல இந்த கோட்டர்ல இது பாரு. ஏன்னா கம்மா இருக்கணும். இந்த ஓட்டுல வந்துட்டா பாரு, கோட்டர் வந்துட்டு கூட வந்துட்டா
நம்ம ஊரு மக்களை நிறுத்துங்க. கடனு கடனு கடன் இல்ல.
பாருங்க.
கேரண்டி காரு நம்ம நம்ம கடன் ஆயிரம் சுமந்துட்டு போறோம் பாரு. சாமிக்கு ஒரு கடன் தான் நிறுத்தி வைக்குது. அப்ப இதுக்கு அந்த மாதிரி கடன் ஊரு பறந்தா நிக்க நம்ம ஊரு பறഞ്ഞു.
எல்லாரும் ஒண்ணு உள்ள வந்துடக்கூடாது.
இனிமேல் வரக்கூடாது. ஆஹ் வந்துடக்கூடாது. எந்த கட்சிக்காரனும் வரக்கூடாது. நம்ம செய்யணும் இருந்தா வாங்க, இல்ல எந்த கட்சிக்காரனும் உள்ள வரக்கூடாது. இல்ல வந்து தீய மூட்டும். அது எந்த கட்சிக்காரன் வந்தாலும் சரி, நல்லது செய்யணுமா வா, இல்ல இருந்தா வரவே வராத.
எங்களுக்கு ஓட்ட ஓட்ட ஓட்டு கேட்க வந்தா ரோட்டை போட்டு கொடுத்து போட்டு வா எங்க ஊருக்குள்ள.
நீ ரோடு போடுறதே நாங்களா வெட்டிட்டோம்.
ஒரு எம்பி எலெக்ஷன்ல பண்டு இருக்கு, எம்எல்ஏ எலெக்ஷன்ல பண்டு இருக்கு, வனத்துறையில பண்டு இருக்கு, அதாவது வந்து ஆதித்திர நலத்துறையில ஒரு பண்டு இருக்கு.
நீ ரோடு வெட்டுறத தடுக்குது. அப்ப அரசாங்கம் என்ன மயிர புடுங்குமா நீ?
இந்த பண்டை வந்து எங்களுக்கு செஞ்சா நாங்க இவ்வளவு கொடுப்படுவோமா?
எது இருந்தாலும் சொல்லிடுவோம்.
வண்ட கோடிதான்
நீங்க எந்த கட்சிக்காரனும் ஓட்டு கேட்க வராதுலையா, வரவே வராதே. இங்க குருமலையோ குழிப்பட்டியோ காடுபட்டியோ மாவடப்போ வராதே.
ஓட்டு விடுங்க. எவ்வளவு கஷ்டம்.
இங்க வரவே கூடாது எவனுமே. இனிமேலும் நல்ல நன்மை செய்யணுமா இருந்தா வாங்க, இல்ல இருந்தா வரவே வராதே. வெட்டு ரோடும் தடுக்குதேழு. அப்புறம் அரசாங்கம் என்ன மயிருக்காதே. நீங்க நீங்க செய்தாலும் நாங்க செய்யிட்டோம்.
என் வாயில திறந்தா மகாராஷ்டிரா வரைக்கும் கம்பெனி பாப்போம். ஓட்டே இல்லை.